வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இரு கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான தெய்வ வழிபாடை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல நம்ம மேச ராசியை பார்த்தோம், ரெண்டாவது ரிஷபராசியை பார்த்தோம். இப்போது நம்ம வந்து மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிதுனத்துக்கு அதிபதி வந்து புதன். இந்த புதனாகப்பட்டவர் நம்ம ஆத்மகாரகன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருந்து கொண்டு வலம் வருபவர். அவர் அருகாமையில் மிக அருகாமையிலே இருந்து அவரை சுற்றி சுற்றி வரும் ஒரே பிளானட் யார் என்றால் புதன் தான். புதன் பகவான். இந்த புத பகவான் விஷ்ணுவின் அம்சமான இந்த புத பகவான் மிதுன ராசிக்கு அதிபதி ஆவார். இந்த மிதுன ராசி என்பது காலபுருஷனின் மூன்றாவது இடம். இந்த மூன்றாவது ராசி தைரியம், வீரியம், விவேகம், சகோதர பாசம், சகோதர தத்துவம், இரு ஆன்மாக்கள் சேர்ந்து பின்னி பிணைந்து சங்கமிக்கிற ஒரு பாவகம். இந்த மூன்றாவது பாவகம் புதன் பகவான் ஆகப்பட்டவர் தொடர்பின் அதிபதி. அனைத்து சகோதரர்களையும் அனைத்து சொந்த பந்தங்களையும் எல்லாருக்கும் தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த புத பகவான் இந்த மூன்றாம் வீட்டு அதிபதியாக மிதுன ராசிக்கு வருகிறார். ஆகையால் இந்த மிதுன ராசியில் உள்ள அன்பர்கள் ஒருத்தர் புகழடை வேணும்னா அது மிதுன ராசி சுபத்துவமாக இருக்கணும், மிதுன ராசி கெடாமல் இருக்கணும். இந்த புத பகவான் சுபத்துவமாக குருவால் பார்க்கப்பட்டோ சுக்கிரனால் இணைய பெற்றோ பார்க்கப்பட்டோ இருக்கிறது ரொம்ப முக்கியமான அவசியமாகும். அதே போல் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆன்மாக்கள் மிருகசீரிடம் இரண்டு பாதம், திருவாதிரை நான்கு பாதம், புனர்பூசம் மூன்று பாதம் அடக்கிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் முதலாவதாக நாம் பார்க்க போவது மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த மிருகசீரிடம் செவ்வாய் அதிபதி. இந்த நட்சத்திர அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டான முருகப்பெருமான் வீட்டிற்கும் இந்த புதனுடைய வீட்டில் வீட்டிருக்கிற நாள் நாம் வணங்க வேண்டிய தெய்வமாகப்பட்டது அழகர் கோவில் பழமுதிர் சோலை. இந்த பழமுதிர் சோலை ஏனென்றால் கீழே உள்ள பெருமானின் அவதார ஸ்தலமான அந்த அழக அழகர் திருக்கோவிலில் வீட்டிருக்கும் முரு அந்த பெருமாளாகப்பட்டவர் மேலே உள்ளது பழமுதிர் சோலை. ஆகையால் விஷ்ணுவின் வீட்டில் இருக்கும் ஒரே ஸ்தலம், முருகர் அமைந்திருக்கும் ஒரே ஸ்தலம் அழகர் கோவில். மேலே உள்ள ப பழமுதிர் சோலை, ராக்காய் தீர்த்தம். அதனால் இந்த மிருகசீர நட்சத்திர ஆன்மாக்கள் அனைவரும் தவறாமல் பழமுதிர் சோலை சென்று மனதார முருகப்பெருமானை பிரார்த் பிரார்த்தனை செய்து கொண்டு வருவதனால் வாழ்க்கையில் அனைத்து விதமான தொடர்புகளும் சந்தோஷங்களும் சகோதர பாசங்களும் வியாபார விருத்தியும். மூன்றாம் இடம் என்பது காதலு காதலுக்கு உகந்த ஸ்தானம். இரு ஆன்மாக்கள் பின்னி பிணைந்து ஒன்றோடு ஒன்றோடு இணக்கமாக சேர்ந்து செல்லும் கூடிய ஒரு ஸ்தானம் என்பது இந்த மிதுன ராசியில் உள்ள மிதுனத்துக்கு அதிபதியான புத பகவான். ஆகையினால் இந்த பழமுதிர் சோலை சென்று முருகப்பெருமானை வணங்கி வரும்போது அனைத்து உறவுறும் சீரோடும் சிறப்போடும் நம் பந்தங்கள், சகோதர பந்தங்கள், காதல் சொந்தங்கள் எல்லோரும் சி சிறப்பாக ஒன்றாக இணைந்து சகோதர பாசத்தோடு இணைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. நாம் இரண்டாவது இரண்டாவதாக பார்க்கக்கூடியது திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது மிதுன ராசியில் அமைந்துள்ள நாலு நட்சத்திரம், நாலு பாதங்கள். ஆகையினால் இந்த நாலு பாதத்தில் பிறந்த ஆன்மாக்கள் அனைவரும் இந்த திருவாதிரை என்பது இரு உடல்கள் பின்னப்பட்டு சேர்ந்து சகோதரத்தோடு இந்த நாகங்கள், இரண்டு நாகங்களையும் நீங்கள் பார்த்தீங்களான்னா அந்த ரெண்டு நாகமும் பின்னி பிணைஞ்சு ஒன்றோடு ஒன்றோடு சேர்ந்து மிக இன்பமாக சந்தோஷமாக விளையாடு கொண்டு இருக்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் சேர்ந்து சந்தோஷமாக ஒன்றோட ஒன்று ஒட்டி நம்ம இல்லற வாழ்க்கையில், சமுதாய வாழ்க்கையில் எல்லா விதமான சகலத்தையும் பின்னி பிணைந்து ஒன்றோடு ஒன்றோடு நம்மளுக்கு நம்ம சேர்க்கையோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த மிதுன ராசியின் அதிபதியான புத பகவான் நமக்கு சகலத்தையும் அருள்வாளிக்க வேண்டும். நம் ஜாதகத்தில் அவர் சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதே போல் இந்த மிதுன ராசியும் கெடாமல் சனி பார்வையோ அல்லது ராகு கேதுக்களோட தொடர்போ இல்லாமல் தனித்து சுபத்தன்மையோடு அம அமரப்பெருமையானால் அது மிகவும் தொடர்புள்ள நம் சொந்தமும் பந்தமும் சகோதரர்களும் நம்ம போகிற காரியத்தில் ஒருத்தரை பார்க்க போனாலும் அந்த காரியம் வெற்றியாகும், ஜெயமாகும். தங்கு தடை இல்லாமல் தொட்டது எல்லாம் தாயமாக மாறணும்னா இந்த மிதுன ராசியில் புத பகவான் ரொம்ப சுபத்துவமாக இருக்கணும். ஆகையினால இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆன்மாக்கள் அனைவரும் பின்னி பிணைந்து சந்தோஷமாக வாழ்க்கையில் வெற்றி பெற, வாழ்க்கையில் சுவிசத்தை அடைய, போகிற பக்கம் எல்லாத்தையும் வெற்றி அடைய, வியாபார வெற்றி, தொழில் விரு விருத்தி, காதலில் வெற்றி, குடும்பத்தில் வெற்றி, எல்லாத்தையும் கைகூடி சகல சௌபாக்கியத்தை அடைய நம்ம வழிபட வேண்டியது புற்றுக்கண். இந்த புற்றுக்கண் என்பது இரண்டு இரண்டு நாகங்கள் உள்ளே இருந்து ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொண்டு நமக்கு அப்பனும் அம்மையுமாக உள்ளே இருந்து பின்னி பிணைந்து நமக்கு அப்பாவும் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆகையினால் இந்த புற்றுக்கண்ணை வணங்கி வரும்பொழுது மிகவும் எல்லா விதமான காரியங்களும் கைகூடும். அதில் என்ப கைகூடும் என்பதில் எல்லளவும் அதில் சந்தேகம் இல்லை. ஆகையினால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எல்லோரும் புற்றுக்கண்ணை வணங்கிவிட்டு வந்து மிகவும் ஐஸ்வர்யத்தை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவதாக நாம் பார்க்க போவது புனர்பூசம். இந்த புனர்பூசம் என்பது குருவோட நட்சத்திரம். குரு பகவான், இந்த நட்சத்திராதிபதி குரு பகவான். ஆகையினால் சித்தர்கள், குருமார்கள் உள்ள மிக முக்கிய குருமார்களான கணக்கன்பட்டி திரு பழனிசாமி சுவாமி கணக்கன்பட்டியிலே மகா குருவாக்கி நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அங்கு உள்ள ராஜ விருட்சிகம் என்பது ஒன்றோடு ஒன்று பிணைந்து, அது நாக வடிவிலே ஒன்றோடு ஒன்று பிணைந்து சர்ப்பமாக நம் கர்மாக்களை ஒன்றோடு ஒன்று பிணைந்து அதை விலக்கி கொடுக்கிறது. அந்த மரத்தை சுற்றி சாமியும் சுற்றுவார். டெய்லி காலையில் நூற்றி எட்டு சுற்று சுற்றுவார். நம்மளையும் சுற்ற சொல்லுவார் சுவாமி. சாமி உயிரோடு இருக்கும்போது, ஜீவனோடு இருக்கும்போது அந்த மரத்தை டெய்லியும் சுற்றுவார். நம்மளையும் சுற்ற சொல்லி உங்கள் கர்மா அப்போ தாண்டா போகும் அப்படின்னு சொல்லுவார். ஆகையினால் குருவோட வீட்டில் அந்த அந்த ப அந்த மகா சித்த புருஷர், அவதார புருஷர், அந்த கலியுக கண்ணன், அந்த சகல பாவங்களையும் போக்கக்கூடிய அந்த மூட்டை சுவாமி அருள்பாலித்து கொண்டிருக்கும் கணக்கம்பட்டியில் உள்ள சர்க்குருவானப்பட்ட அந்த ஸ்தலத்தில் அங்கே இருக்கிற ராஜ விருச்சிகம், அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று கிளைகள் பின்னி பிணைந்து இருக்கும். அந்த மரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சுற்றி வந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆன்மாக்கள் சுற்றி வந்து வழிபடும்போது அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வதில் எந்த ஐயமும் இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போவது கடகராசி. இந்த கடகராசியில் பிறந்த ஆன்மாக்கள் அனைவரும் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய ஒம்பது பாதங்களாகிய கடகராசியில் உள்ள ஆன்மாக்கள். இந்த கடகராசி என்பது அம்பாள் தாய் ஸ்தானம். பொதுவாக தாய் என்பவள் நம்மளுக்கு ஒரு சர்வீஸ். அம்மா என்றாலே அது ஒரு சர்வீஸ் நம்மளுக்கு. அம்மா என்றாலே உடனே நம்மளுக்கு என்ன வர வேணும்? நம்மளை பாதுகாத்து, நம்மளை ஊட்டி வளர்த்து, நம் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு, நம்ம பிள்ளைக்கு பசியோடு இருப்பானே, அவனுக்கு உணவு கொடுக்கணும், அந்தந்த டயத்துக்கு கரெக்டாக அவனுக்கு உணவு கொடுக்கணும் என்பதில் அக்கறை உள்ள நம் அம்மா வந்து தாயும் தகப்பனும் இருந்தாலுமே தகப்பன் என்பது கண்டிப்பார். அவர் வந்து எங்கடா எங்கே போனீங்க, என்ன செஞ்ச, எதை செஞ்ச, தொழிலில் நல்லா இன்னைக்கு முன்னேற்றம் இருந்துச்சா, நீ போன காரியம் வெற்றி அடைஞ்சான்னு தான் அப்பா கேட்பார். அம்மா வந்து அப்படி இல்லை. அம்மா வந்து ஒரு பிள்ளைய பார்த்தவொடனே, தம்பி சாப்பிட்டியாப்பா, நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு தான் முதல் கேள்வியாக இருக்கும். ஆகையினால இந்த கடகராசி என்பது ஒரு சர்வீஸ், ஒரு சர்வீஸ் உள்ள ராசி. இந்த ராசியில் பிறந்த ஆன்மாக்கள் எல்லோருமே தாயை போல ஒரு நம் உணவு தானம் பண்ண பண்ண தான் நம்மளுடைய கர்மா விலகி நட்பலனாகலாம் நட்பலனாக மாறி நம்மளை சுவிசித்தத்தோடு நம்மை வாழ வைக்கிறோம் என்பதில் ஐயமில்லை. இந்த கடகராசியில் மூன்று நட்சத்திரம். முதலாவதாக புனர்பூசம் ஒன்றாவது பாதம், பூசம் நான்கு பாதம், ஆயிலியம் நாலு பாதம். இதை உள்ளடக்கிய கடகராசி நேயர்கள் அதேபோல் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஆன்மாக்கள் கணக்கம்பட்டி சென்று அந்த மகா புருஷ அவதாரமான கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி சாமிகளிடம் சென்று அந்த ராஜ விருச்சிக மரத்தை சுற்றி வந்து அந்த சித்தப்பெருமானை பரிபூர்ணமாக வணங்கிவிட்டு வரும்பொழுது சகல ஐஸ்வர்யத்தையும் அடைகிறார்கள். அடுத்ததாக பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆன்மாக்கள் ஓடுகிற நதி, இது வந்து ஒரு சரராசி, ஓடிக்கொண்டே இருக்கும் நதி, ஓய்வில்லாதல் ஓடிக்கொண்டே இருக்கும் நதி. ஆகையினால் இந்த நதிக்கரையில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு உங்கள் க நீங்கள் சிறந்து நீங்கள் போகும்போது ஏதாவது ஒரு அன்னதானம், ஒரு ஐந்து பொட்டணமாவது இல்லை ஒரு ஏழு பொட்டணமாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினோரு பொட்டணமாவது சாப்பாடு செஞ்சு தயிர் சாதமோ லெமன் சாதமோ தக்காளி சாதமோ உங்களுக்கு பிடிச்ச சாதத்தை செஞ்சு நாலு பேருக்கு அன்னதானம் செய்யணும். அப்படி செஞ்சுட்டு வரும்போது தான் உங்களோட கர்மாவாகப்பட்டது உங்களை விட்டு பரிபூர்ணமாக விலகி அம்பாளோட அனுகிரகத்தை நீங்கள் பரிபூர்ணமாக அடைவீங்க. அப்படி எங்களால் முடியாது சார், நாங்கள் இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் போகிற போக்கில் எங்களுக்கு டைம் இல்லை சார், டைம் இருக்காது சார்னு நினைக்கிற ஆன்மாக்கள் பிஸ்கட்டை ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட்டு பத்து ரூபா மேரிகோல்டை கூட வாங்கி அந்த பைரவனுக்கு தானம் செஞ்சுட்டு வரும்போது மிக அற்புதமான பலனை நீங்கள் அடைவீங்க. அதை கண்கூட பார்க்கலாம். ஆகையினால் தாயினுடைய சர்வீஸான இந்த நான்காம் இடத்துல பிறக்கிற ஆன்மாக்கள் அனைத்து ஆன்மாக்களும் அம்மனுடைய வழிபாட்டில் சிறந்து ஓடுகிற நதிக்கரையில் எங்கு அம்மன் ஸ்தலம் இருந்தாலும் அங்கு சென்று உணவை தானமாக நம்ம கொடுத்துட்டு அம்மாளை தரிசிச்சுட்டு பரிபூர்ணமாக வரும்போது பரிபூர்ண சுவிசத்தை அடைகிறோம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதே போல் ஆயில நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்த ஆன்மாக்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வர வணங்கும் பொழுது மிக சிறப்பான நற்பலன்களை அடைகிறார்கள். ஏனென்றால் இந்த ஆயிலியம் நட்சத்திரமானது புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் பகவான் என்பது விஷ்ணு விஷ்ணுவோடைய அவதாரம். இந்த புதன் பச்சைக்கு அதிபதி. ஆகையினால் அம்பாள் பச்சை கிளி ரூபத்தில் காட்சியளிக்கும் மதுரை மீனாட்சி அம்மன். இந்த வீடு கடகராசி. கடகம் என்பது அம்பாளுக்குடைய ராசி. இந்த அம்பாள் புத பகவானின் அந்த வண்ணமான பச்சை கிளியாக காட்சியளிக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு அங்கு அன்னதானம் செய்தோ யாருக்கும் உதவி செய்தோ வரும்பொழுது பரிபூர்ண சுவிசத்தை அடைந்து வாழ்க்கையில் சகல வெற்றிகளையும் சகல ஐஸ்வர்யத்தையும் அடைவார்கள் என்று பரிபூர்ணமாக நான் நினைக்கின்றேன். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆகையினால் தவறாமல் அம்மாளுடைய ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு அம்பாளுடைய சர்வீஸ், உணவு சர்வீஸ் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது பகல வெற்றிகளையும் சுவிசத்தைகளையும் அடைவீர்கள் என்று நம்புகிறேன். உணவுகளை அன்னதானத்தை வாரி வழங்கி தங்களால் இயன்ற அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வரும் பொழுது சகல சுவிச்சத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் அடைவீர்கள் என்பதில் எல்லளவு சந்தேகமில்லை. நான் இந்த வீடியோவுக்கு கீழே என் நம்பரை கொடுத்துருக்குறேன். இந்த குமரன் ஜோதிடத்தில் ஜாதகம் பார்க்க, திருமணம் பொருத்தம் பார்க்க உள்ள விருப்பப்படுகிற அன்பர்கள் அனைவரும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுமாறு பணிவு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் கே முத்துக்குமார். நன்றி, வணக்கம்.